மார்கழியில் ஏன் அதிகாலையில் விழிக்க வேண்டும் என்று தெரியுமா? இதன் பின் இருக்கும் அறிவியல் காரணங்களை நீங்கள் அறிவீர்களா? சரி வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஹாய் வணக்கம், இது உங்க Purana Pithan சேனல். சோ இன்னைக்கு ஏன் மார்கழியில சீக்கிரம் எழுந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சரி, மகாபாரதத்திலிருந்து செல்வோமா? மகாபாரதத்தில் மாதங்களில் நான் மார்கழி என்று கிருஷ்ணர் சொல்லியிருப்பார். அதாவது மார்கழி மாதம் மிகவும் தெய்வீக மற்றும் பக்தி, சுய தூய்மை மற்றும் ஆன்மீக நடைமுறைகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் என்கிறார்கள். ஏன் மார்கழி இத்தனை அம்சங்கள் உடையதாக இருக்கின்றது என்று நீங்கள் யோசித்துள்ளீர்களா? அப்படி என்றால் மார்கழி அத்தனை சிறப்பு மிக்க கூடியதா? ஆமாம், ஆண்டாள் திருப்பாவையை எழுதியது மார்கழி மாதத்தில் தானாம். மார்கழியில் தான் ஆருத்ர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமான் தனது தெய்வீக நடனத்தை வியக்ரபாதன் மற்றும் பதாஞ்சலி முனிவர்களுக்கு காட்டினாராம். மார்கழியில் தான் சிதம்பர பெருமானை நந்தனர் தரிசனம் செய்தாராம். பம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் இருந்த போது முருகனின் இருப்பை குறிக்கும் வகையில் இரண்டு மயில்கள் நடனமாடுவதை கண்டாராம். அதுவும் மார்கழியில் தான் நிகழ்ந்துள்ளது. திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் சிவனடியார்கள் மார்கழியில் தான் பாடுகிறார்களாம். மார்கழி மாதத்தில் தான் திருவண்ணாமலையில் மாணிக்க வாசகர் திருவெம்பாவையை ஏற்றினாராம். இத்தனை ஆன்மீக சிறப்புமிக்க கூடியது இந்த மார்கழி மாதம். ஆனால் இதில் பல பேருக்கு தெரியாது ஏன் ஆண்டாளின் திருப்பாவையை மார்கழியில் பாடுகின்றோம் என்று. ஆண்டாள் பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆவார். மார்கழி மாதத்தில் கிருஷ்ணருடன் அவர் நடத்திய காதல் கதை ஆன்மீகத்தின் அழகான கலவையாகும். ஆண்டாள் தமிழ்நாட்டின் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்து மற்றொரு மரியாதைக்குரிய ஆழ்வார் துறவியான பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டார். சிறு வயதிலிருந்து ஆண்டாள் கிருஷ்ணரின் கதைகளை கேட்டு கேட்டு தன் மனதில் காதலை வளர்த்து கொண்டார்கள். ஆண்டாள் கிருஷ்ணரின் மீது தீவிரமான பக்தி கொண்ட அன்பை வளர்த்து கொண்டாள். அவரை ஒரு கடவுளாக மட்டும் பார்க்காமல் தன் நித்திய காதலனாகவே பார்த்தார். பக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான மாதமான மார்கழி ஆண்டாள் கிருஷ்ணர் மீது கொண்ட அன்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கிருஷ்ணரை அடைய தவம் செய்த விருந்தாவனத்தின் கோபியர்கள் ஈர்க்கப்பட்டு ஆண்டாள் மார்கழியின் போது இதே போன்ற விரதத்தை கடைபிடிக்க முடிவு செய்தார். அதனால் திருப்பாவை என்று முப்பது பாடல்களை இயற்றினார். ஒவ்வொன்றும் மார்கழியில் ஒரு நாளை குறிக்கும். புராணத்தின்படி விஷ்ணு தானே ஆண்டாள் தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டாராம். ஆண்டாள் ஸ்ரீரங்க கோவிலில் உள்ள ரங்கநாதரின் சிலையுடன் இணைந்ததாக சொல்கிறார்கள். இன்றும் மார்கழியின் போது பக்தர்கள் கோயில்களிலும் வீடுகளிலும் ஆண்டாளின் பக்தியை கூறும் விதமாக திருப்பாவையை சொல்கிறார்கள். அவரது பாடல்கள் நிபந்தனையற்ற அன்பை வளர்க்கவும் தெய்வீகத்திற்கு சரணடையவும் மக்களுக்கு உதவி செய்கிறது. இது ஆண்டாளின் பக்தியை காலம் உள்ளவரை போற்றுகிறது. இதெல்லாம் சரி, இதன் பின் இருக்கும் அறிவியல் காரணங்களை நீங்கள் அறிவீர்களா? வாருங்கள் இப்பொழுது காணலாம். மற்ற மாதங்களுடன் ஒப்பிடும்போது மார்கழிதான் மிக குறுகிய நாட்கள் உள்ளது.
இந்த நேரத்தில் பூமி சற்று சாய்வதால் சூரியனிடமிருந்து சற்று தள்ளி செல்கிறது. இதனால் காலை நேரம் குறைந்தும் இரவு நேரம் அதிகமாகவும் ஆகின்றது. மார்கழியில் அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து கோலம் போடுவது போன்ற நடைமுறைகளை சர்க்காடியன் தாளங்கள் என்று அழைக்கிறார்கள். இது நம் மனநிலைமையும் உடலையும் சீராக்க உதவி செய்கிறதாம். மார்கழி மாதத்தில் பகல் நேரம் குறைவாக தான் இருக்கும். அதாவது சூரிய ஒளி குறைவாக தான் இருக்கும். எனவே மக்கள் சூரிய ஒளியில் குறைவாக வெளிப்படுகிறார்கள். ஆனால் அதிகாலையில் கோலம் வரைதல் அல்லது கோயில்களுக்கு நடைபயிற்சி போன்ற செயல்களை செய்வதன் மூலம் எலும்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியமான வைட்டமின் டி நாம் பெறுகிறோம். இதெல்லாம் சரி, அப்படி என்றால் மார்கழி ஏன் கோலம் போடுகிறார்கள்? முதலில் கோலம் என்றால் என்னவென்று காண்போம். வீட்டின் நுழைவாயில்களில் சிக்கலான வடிவியல் வடிவங்களை உருவாக்கும் செயல்முறைதான் கோலம் என்கிறார்கள். இது ஒரு படைப்பை செயல் மட்டுமல்ல, அறிவியல் கருத்தும் இதில் உள்ளது. கோலம் வரைவது மனதின் கணித திறன்களை மேம்படுத்துவதற்காக மற்றும் கோலம் வரைவது தியானத்தை போலவே, ஏனெனில் இது கவனத்தை வளர்க்கும், இது கவலை அளவுகளை குறைக்கின்றதாம். யோகா அல்லது தியான செயல்முறைகளை போலவே மீண்டும் மீண்டும் வரும் இந்த அமைப்புகளை பின்பற்றுவதன் மூலம் மனம் அமைதி அடைகிறது. பொதுவாகவே அரிசி மாவு இரண்டு நோக்கங்களுக்காக மட்டும்தான் கோலங்களில் பயன்படுத்துகிறார்கள். ஒன்று, எறும்புகள் மற்றும் பிற சிறிய உயிரினங்கள் வீடுகளில் இருந்து விலக்கி வைப்பது. இன்னொன்று, பல உயிரினங்களுக்கு உணவளிப்பது. அப்படி என்றால் மார்கழி ஏன் பாடல்களை பாடுகிறார்கள்? இதுவும் தெரிந்து கொள்ளலாம் வாங்கள். புனிதமான பாடல்களை பாடுவதால் அதிலிருந்து வரும் ஒளி கதிர்கள் நம் உடலையும் உணர்ச்சிகளையும் ஆரோக்கியமாக வைக்கின்றது. இந்த அதிர்வுகள் மன அழுத்தத்தை குறைக்கின்றதாம், கவனத்தை மேம்படுத்தும் மற்றும் உள் அமைதியை கொண்டு வரும் என்கிறார்கள் அறிவியல் ஆய்வாளர்கள். கூட்டமாக பாடல்களை பாடுவதால் சமூக பிணைப்புகள் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பாண்ட் ஹார்மோன் என்ற ஆக்சிடோசின் நம் உடலில் வெளிப்படுகின்றதாம். இதை அறிவியல் ஆய்வாளர்கள் நிரூபித்துள்ளார்கள். இதெல்லாம் சரி, பின்பு ஏன் மார்கழி மாதத்தில் விரதமெல்லாம் மேற்கொள்கிறோம்? அதற்கும் காரணம் உள்ளது. பொதுவாகவே மார்கழி மாதத்தில் உணவு செரிமானமாவது மிகவும் கடினமாகுமாம். விரதம் மேற்கொள்வதால் நம் உடல் அந்த பருவகால மாற்றத்திற்கு ஏற்ப மாறிக்கொள்ளுமாம். குளிர்காலத்தில் நோய் வருவது மிகவும் எளிது. அதை எதிர்த்து போராடுவதற்காக தான் இந்த விரதங்களை நாம் மேற்கொள்கிறோம். இதனால் தான் குளிர்காலத்தில் நாம் சைவ உணவுகளை மட்டும் உண்கிறோம். இத்தனை சிறப்புடைய இந்த மார்கழி எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்ற ஒரு காணொலியில் நாம் காணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஞாபகமா Purana Pithan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய்.